வந்தவாசி அகஸ்தியா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் விளையாட்டுப் போட்டி நிறைவு விழா பள்ளி மாணவர்களின் பல்வேறு சாகசத்துடன் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த ஆராசூர் கிராமத்தில் அகஸ்தியா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் விளையாட்டுப் போட்டியின் நிறைவு விழா பள்ளி தாளாளர் சுரேந்திரன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் சாந்தா ரங்கபாஷ்யம் மற்றும் சன்னதி பள்ளி தலைமை ஆசிரியர் பிரவீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் தொடக்கமாக உலக சமாதானத்தை பரப்பும் வகையில் புறாக்களையும் வண்ண வண்ண பலூன்களையும் பறக்கவிட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்தவாசி மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜு கலந்து கொண்டு விளையாட்டு தொடக்க உரையை வாசித்தார். பின்னர் மாணவர்களிடையே விளையாட்டின் ஊக்கத்தை பற்றி, அந்த விளையாட்டின் நோக்கம், ஒழுக்கத்தின் கட்டுப்பாடு, ஒருவன் விளையாட்டு வீரராக வந்துவிட்டால் ஒழுக்கத்தில் தலை சிறந்தவனாக மாறிவிடுவான் என பல்வேறு கருத்துக்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். பின்னர் மாணவர்களின் சிறப்பாக அணிவகுப்பு நடைபெற்றது. ஒவ்வொரு மாணவர்களின் குழுவின் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர், பள்ளியின் தாளாளர்கள் சுரேந்திரன், பிரவீன் மற்றும் டாக்டர் குமார், ஆலம் இன்டர்நேஷனல் பள்ளியின் இயக்குநர்கள் சுமிதா, ஏகாம்பரம், அகஸ்தியா வித்யாலயா மெட்ரிக் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆசிரியர் ராஜ்குமார் அரசன் உள்ளிட்டோர் கேட்டுக்கொண்டனர். பின்னர் அகஸ்தியா வித்யாலயா மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் தங்கள் அணியின் திறமைகளை, கலைத்திறன்களை வெளிப்படுத்தினர். பின்னர் பள்ளி மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பிரமிடு போல தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். மேலும் ஒரு இளம் மாணவர் சிலம்பாட்டத்தில் வித்தியாசமான முறையில் வாயின் மூலம் நெருப்பு சிலம்பத்தை செய்து அனைவரையும் கவனத்தை ஈர்த்தார். மேலும் பல்வேறு கலைத்திறன்களை வெளிப்படுத்தி வந்திருந்த விருந்தினர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரையும் பரவசப்படுத்தினர். பின்னர் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கான பரிசு மற்றும் கோப்பைகளை பள்ளி தாளாளர்கள் மற்றும் பள்ளி அறங்காவலர்கள் நித்யா சுரேந்திரன், ரம்யா பிரவீன் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அகஸ்தியா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள், பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.